ரிஷபராசிக்கார பெண்கள் சார், பெண்களில் ரெண்டு வகை இருக்குது. பெண்களில் இந்த ரிஷபராசிக்கார பெண்களில் ஒரு பிரிவு இருக்குது. யார் யா அவரு? அவருதான் நான், உன்னையே ஏயா நீயே கேட்குற சொல்கிறது தான் வார்த்தை. நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக போயிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க, எல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினச்சிக்கிங்க. ரெண்டு விஷயம் உங்க கூட இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். என்ன? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கார பெண்கள் சார், பெண்களில் ரெண்டு வகை இருக்குது. இந்த ரிஷபராசி அதான் காதலன் படத்தில் ஜில் ஜங் ஜக் அப்படிங்கிற மாதிரி பெண்களில் இந்த ரிஷபராசிக்கார பெண்களில் ஒரு பிரிவு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொமான்டிக்கான டைப் இவங்க. ரிஷபராசிக்கார பெண்கள் லவ் பண்ணால் இன்றைக்கி ஃபுல்லாக லவ் பண்ணலாம், அந்த மாதிரி அவங்க லவ் பண்ணுவாங்க. காரணம், காதல் இன்பில்டாகவே சுக்கிரனுடைய ராசியை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய புத்தாண்டு எப்படி இருக்கு, இவருடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? பெரும்பாலும் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்க வாய்ப்பு. காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு வந்து சுக்கிரன் ராசி அதிபதியாக. உங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் வருகிறார். தனப்பிராப்தியை தருகிறார். பணம், நீங்க ஒரு ஆர்த்தப்பிரனர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்க தொழில் முனைவராகக்கூடிய வாய்ப்புகள். எல்லாரும் ஒரு பார்வை வச்சிருக்காங்க. பெண்கள் தொழில் முனைவரானா ரெஸ்டாரண்ட் மாதிரி வீட்டிலேயே சமைச்சு குக்கரி மாதிரி பண்ணுவாங்க, அல்லது வந்து இந்த மாதிரி ஒரு காலம் அதெல்லாம் இந்த ரவிக்கு தைச்சு கொடுக்குற காலம், புடவையை கட் பண்ணி அதெல்லாம் ஓரம் அடித்து கொடுக்க, அது மாதிரி இருக்கா, அதெல்லாம் வீட்டில் கைத்தொழிலாக பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கி பெண்கள் எல்லாம் விலையுயர்ந்த பெரிய பெரிய டஃப்பான பிஸ்னஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டஃப்பான பிஸ்னஸ், ஹெல்த் ப்ராடக்ட் மாதிரி பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, என்னென்னமோ பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. இருக்கிறதுலே மார்க்கெட்லேயே டஃப் கொடுக்குறாங்க. இந்த ரிஷபராசிக்கார பெண்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு நீங்கள் சொந்த காலில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியத்தை உங்களுக்கு கொடுப்பார். உலகத்தில் யாருக்கு பயமே கிடையாதுன்னா, நான் அடிக்கடி சொல்வேன் எல்லா பதிவுலையும், எவன் ஒருவன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறானோ, எவன் ஒருவன் தொடர்ந்து பணி செய்து கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு பயமே கிடையாது. காரணம் என்ன? எப்படி அவன் செய்கிற வேலையிலேருந்து அவன் சம்பாதிச்சிருவாங்கிற தைரியம் அவனுக்கு உண்டு. வேலைக்கே போகாதவன் தான் கவலை பண்ணும், வாழ்க்கை எப்படா வாழ போகிறோன்னு. ரிஷபராசிக்கார பெண்கள் புதுசாக ரெண்டாம் இடத்திற்கு குரு வருவதால் பேச்சு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள் கண் பார்வை சரியாகும். குரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடையவர்கள், அதே மாதிரி ரெண்டுங்கிறது குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைக்குள்ள இன்னொருத்தருடைய என்ட்ரி, தேவையில்லாத ஒரு பர்சனுடைய என்ட்ரி இருக்கிறவங்க, அதெல்லாம் சரியாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். 11ங்கிறது லாபஸ்தானம். ஆகையால பிராண்டிங் ஆவீங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஐடியா வச்சுருக்கீங்க, அந்த ஐடியா வந்து மக்கள்கிட்ட நீங்கள் வந்து கொண்டு போகிறீங்க.
அந்த ஐடியா பிராண்ட் ஆகும். சரி, எங்கள் தெருவில் நான் வச்சிருக்கிற ஸ்வீட் கடை ரொம்ப பாப்புலர், எதுனாலும் எங்கிட்ட தான் ஆர்டர் பண்ணுறாங்க, நான் தான் எல்லாருக்கும் சமைச்சு தரேன், அது ரெடி பண்ணி தரேன், கேக்கெல்லாம் ரெடி பண்ணி தரேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, என் கடை பேரை சொன்னால் எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. இந்த ஊரில் போயிட்டு இந்த மாதிரி கருப்பு கலர் கண்ணாடி போட்டு ருத்ராட்சம் கழுத்தில் போட்டுட்டு ஒரு கையில் காப்பு இந்த மாதிரி மோதிரம்லாம் போட்டிருப்பாரு, அவர் உங்களுக்கு தெரியுமா? இல்லை, எனக்கு தெரியாது. என்னது உனக்கு தெரியாதா? டெய்லி காலையில் மாலையில் 2 ஷூட்டிங் நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் கொடுக்குறேன், அப்போ கூட உனக்கு தெரியாதா? யார் யா அவரு? அவரு தான் நான். உன்னையே ஏயா நீயே கேட்குற? உலகத்தில் பெரிய கஷ்டமே என்னன்னா, நம்மளை தெரியுமான்னு ஒருத்தன் கேட்டு நமக்கு தெரியாதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அதோட பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது. இதுக்கு நீங்கள் கேட்காமையே கம்முன்னு இருந்திருக்கலாம். நிறைய பேர் பெருமையா, ஆக்சுவலி நீங்கள் பார்த்ததில்ல, நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்களே, இல்லையே நான் பார்த்தது இல்லையே, போடா மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டான், என்ன போய் தெரியாதுட்டான். அப்படி ரிஷபராசிக்கார பெண்கள் இந்த பிராண்டிங்கே ஆக மாட்டாங்க. ப்ராடக்ட்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சேல் ஆகுது, ஆனால் பேர் சொன்னால் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் நடக்கும். ரிஷபராசிக்கார பெண்கள் பொதுவாகவே காதல் இன்ட்ரெஸ்ட் உடையவங்கன்னு நான் சொன்னேன். இப்போ இந்த வருடம் தொழிலில் இன்ட்ரெஸ்ட் காட்ட போறீங்க. உங்கள் திருமண வாழ்க்கையெல்லாம் ஒரு பக்கம், அதெல்லாம் அப்படி இருக்கட்டும் சார், அப்படி ஓரம் வைங்க. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், சனி பகவான் 5ஆம் வீட்டை பார்த்து யோகங்களை உண்டு பண்ண போகிறார். திருமண யோகம், வண்டி யோகம், காதல் யோகம், எல்லா யோகமும் வரும். ஒரு வண்டி வாங்க போவீங்க, இது வாங்குவீங்க, திருமணம் நடக்கும். அதே மாதிரி 5ங்கிறது புத்திரஸ்தானம், குழந்தை பிறக்க போகுது. வாழ்க்கையினோட முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண போகிற ஒரு வாழ்க்கை புரட்டி போடுற ஒரு விஷயமா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு நான் சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நீங்களே உங்கள் லோன், உங்கள் ஹஸ்பண்டோட லோன் போடுறீங்க, அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வரல, அப்போ உங்களோட லோனை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிறது மூலிமா உங்களுக்கு லோன் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுடைய சம்பாத்தியத்தையும் இன்க்ளூட் பண்ணி பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய திறமைகளை ஃபைன் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட திறமைகள், நான் நல்லா வரைவேன், நல்லா டிசைன், அதை அப்படி யோசிக்காமல் டிஜிட்டலாக யோசிங்க. ஒரு துணியில் எப்படி வந்து உங்களுடைய டிசைனை கொண்டு வர்றது, புது புது கலர் கலர் டிசைன்ஸாக எப்படி வந்து ஆடைகளை மாற்றுறது, வித்தியாசமாக யோசிங்க. நீங்கள் டிஜிட்டலாக தொட்டிங்கன்னா ஜெயிப்பீங்க. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் டிஜிட்டலான புதனுடைய வீட்டில் இருப்பதால் யாரெல்லாம் ஜோசியம் கற்றுக்கிறீங்க, குருஜி பார்த்தீங்களா உங்களுக்கு முன்னாடி நானே இப்போ கடை போடுவேன், வேணாம் வேணாம், நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா நீங்கள் திடீர்னு ஒரு வேளை பண்ணாலும் பண்ணிடுவீங்க. அதனால் நான் வித்தியைகள் புதுசாக கற்றுக்கிறீங்க, நல்லா பேச்சு பட்டிமன்றம் பேச கற்றுக்கிறீங்க, ஸ்டேஜுகளில் ஆங்கரிங் ஷோ பண்ண கற்றுக்கிறீங்க, நிறைய பெண்கள் நெறியாளராக இருப்பீங்க, பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் ஒளி டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட துறைகள், கேமரா ஆப்ரேட் பண்ண கற்று, எடிட்டிங் பண்ண கற்றுக்கிறீங்க. இந்த இதுன்னு சொல்லுவாங்க, இந்த அனிமேஷன், அதெல்லாம் கற்றுக்கிறீங்க. வீடியோ கிராஃபிக்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கிறீங்க. உங்களுடைய வீடியோவை நீங்கள் ரொம்ப சிறப்பாக நீங்களே எடிட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறீங்க. இப்போ இந்த வித்தைகள்லாம் உங்களுக்கு வரும். காரணம் என்னவென்றால் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு டிஜிட்டல் சம்பந்தமான விஷயங்களை தரும், மெடிசன் சம்பந்தமான, ஃபார்மா சம்பந்தமான விஷயங்கள். நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலேயே வைத்தியம் பண்ணுற இதெல்லாம் டெக்னிக், இது பாரு நாங்களே தயாரிக்கிறோம், பச்சிலைகளை நேரடியாக கொண்டாந்து பொடி பண்ணி நாங்களே இந்த பச்சிலை வைத்தியம் பண்ணுறோம், இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வியாதிகள் சரியாகும் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ 11 கூடியவன் வேற என்ன பார்க்குறான்? 8ஆம் இடத்தை பார்க்கிறான். அசையா சொத்துக்களை உருவாக்குவார். பெண்கள் வந்து நான் சொல்றதுனா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு அசையா சொத்துக்கள் என்ன? அசையா சொத்துக்கள்னா நீங்கள் வீடு வாங்குவீங்க, லேண்ட் வாங்குவீங்க, உங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் சீட்டு போடுறது, எப்படி பணத்தை 6 100 ஆக்குறது, இது மாதிரி யோசிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீட்டிலே யார் இருக்கார்? ராகு பகவான் இருக்கிறார். ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் படித்த பெண்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க போகுது. படிக்கிற பசங்களாம் ரொம்ப பிரமாதமாக படிக்க போறீங்க. பெரும்பாலும் நீங்கள் படிக்கிற பசங்க ரெண்டாம் வீட்டில் படிக்கிற பெண் குழந்தைகள் ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வருவதால் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் டாப்பர் நீங்கள் தான். புதனுடைய வீடு என்பதால் மருத்துவம் படிக்கிற பசங்கள்லாம் அந்த நீட் தேர்வு மாதிரிலாம் எழுதுவாங்க. அவங்கெல்லாம் அதில் பரீட்சையில் பாஸ் பண்ணிடுவீங்க. போட்டித் தேர்வுகள் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுவீங்க. என் பொண்ணு ரஷ்யாவில் படித்தா சார், இங்கே வந்தால் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா தான் சீட்டு தருவேன்ட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறா. இனிமேல் உங்களுக்கு நடந்துடும், கவலையப்படாதீங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு படிப்பை தருகிறார். உலகத்தில் நீங்கள் எதை வேணால் இழந்துடலாம். நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறது தான் வார்த்தை, நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக போயிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க, எல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினச்சிக்கிங்க. ரெண்டு விஷயம் உங்க கூட இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். என்ன? உங்களுடைய தெம்பான ஆரோக்கியமான உடம்பு, உங்களோட அறிவு, இது ரெண்டும் இருந்ததுன்னா பழச்சிக்கலாம். தெம்பா உடம்பு வேணும், தெம்பா அறிவு வேணும். அறிவும் முக்கியம், உடம்பும் முக்கியம். இது ரெண்டும் இருந்ததுன்னா செல்வம் எங்கே போனாலும் வந்துடும். செல்வம் ஒரு விஷயமே இல்லை. முட்டுச்சந்தில் கடை போட்டு கூட சம்பாதிச்சிடலாம். ஆனால் சாமர்த்தியம் முக்கியம், உடம்பு நலமும் முக்கியம், ரெண்டும் நல்லா இருக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு 11ல் இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த சாமர்த்தியத்தை தரார். ஸோ ரெண்டாம் இடத்துல நீட் எக்ஸாமில் டாப்பில் பாஸ் பண்ணுறீங்க, மெரிட்டில் சீட் கிடைக்குது, அப்பாவுக்கான டென்ஷனை குறைச்சிட்டிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பண விஷயத்தை சரி பண்ணிட்டீங்களே, உங்கள் அறிவாலேயே சரி பண்ணிட்டீங்களே, இதை விட வேற என்ன?
தந்தை மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றான் கோற்றான் சொல்லுனா உங்க அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடி தருவீங்க. ஸோ காதல் நிறையா இருக்குங்கிறதுனால இந்த பதிவை கேட்டு நீங்கள் உடனே சின்ன பசங்கள்லாம் போய் லவ் பண்ண போயிடாதீங்க. காதலிச்சே ஆகணும்னு எந்த சட்டமும் யாரும் எழுதலை. எல்லாரும் காதலிக்கணும்னு எந்த சட்டமும் சொல்லலை. நல்லா புரிஞ்சுங்க. அது ஒரு உணர்வு, அதுவா வந்தால் வரட்டும், இல்லைன்னா விட்டுருங்க. சில பேர் இது ஒரு கண்டென்ட்டாகவே என் வாழ்க்கையில் இது வந்தே தீரணும்னு நினச்சி லவ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. சிவராசிக்கார பெண்கள். அடுத்ததாக வேற யாருக்கு? கர்ப்பிணி பெண்கள். 2ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். ஒரு மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான். ஒரு நல்ல ஆண் குழந்தை, தெய்வீகமா நீதிமானா சகல யோக்கியங்களும் உடைய ஒரு நல்ல அழகான குழந்தை உங்களுக்கு பிறக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் அபிவிருத்தி அடைப்போம். தொழிலதிபர்களே, நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 10 ரூபா சம்பாதிச்சுட்டு இருந்தப்பனா 50 ரூபா சம்பாதிக்க, அவ்வளோதான் சார் லைஃப், சிம்பிள். அவ்வளோதான் மேடம், சாரி அவ்வளோதான் மேடம் லைஃப். இந்த சாரை கொஞ்ச நாள் ஒதுக்கி வைப்போம், அவ்வளோதான் madam. Life is very simple. என்னைக்கு நீங்கள் சொந்த காலை சம்பாதிக்க ஆரம்பிச்சீங்க அன்றைக்கே ஜெயிச்சிட்டிங்க. நினச்சிட்டீங்கல்ல, you will decide. சிவராசிக்காரங்க ஆர்த்தப்பிரணராக போகிறீங்க. தொழில் அதிபர்கள் குபேரனாக போகிறீங்க. சாரி, குபேரனுக்கு ஆப்போசிட் குபேரின்னு ஒரு வார்த்தை கிடையாது, அதனால் குபேரன்னே வச்சுக்கிங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் வந்து 11ஆம் வீட்டிலே சனி பகவான் இருப்பதால் கருப்பு கருநீலம் யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு முக்கியமான டீலிங்ஸ் நீங்கள் பேச போகிறீங்கன்னா கருப்பு கருநீலம் யூஸ் பண்ணுங்கள். பொதுவாகவே 2ஆம் இடம் தங்க காயின், ஒரு ஸ்ரீ சக்கரம், ஒரு பொற்காசு எடுத்து அம்பாளுடைய பாதத்தில் தங்க காயின் வச்சு வழிபடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன தெய்வத்தை வழிபடலாம்னா, புதன் என்பதால் மகாவிஷ்ணு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயணர் மூர்த்தின்னு பேர். பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. சத்யநாராயண பூஜை பண்ணிகிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமையானா ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு சென்று ஹனுமத் சலீசா நீங்கள் கேளுங்க, வீட்டில் இருந்தபடியே கேளுங்க, அல்லது கோயில்களுக்கு சென்று வடமாலை சார்த்தி வழிபடுங்க. என்ன பண்ணீங்கன்னா செல்வ வளம் பெருகும். ஸோ தொடர்ந்து என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. 2ஆம் இடத்துல குரு வரப்போகிறார். விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், பெட்டிலாம் பணம், பணம் பணமாக வச்சு ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஸோ தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களில் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.